Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm five ten, bitch, but I'm ten feet mentally.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to.
Welcome to trending market with Magi textile. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் நம்ம ஷாப் வந்து லொக்கேஷன் ஆயிருக்குது. நம்ம வந்து இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு வருடம் பழமையான ஒரு saree, Kalyani cotton saree தான் வந்து நம்ம நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த saree பார்த்தீங்கன்னா இப்பவுமே வந்து மார்க்கெட்ல வந்து ட்ரெண்டிங்காக தான் போயிட்டு இருக்கு.
அண்ணா இப்போ என்னண்ணா பார்க்க போகிறோம் நம்ம?
நம்ம கல்யாணி காட்டன் saree தான் வந்து பார்க்க போறோம்.
சரிங்கண்ணா.
கல்யாணி காட்டன் சாரிலேயே வந்து புட்டாஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ பார்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாங்காய் டிசைனில் வந்துருங்க.
சரிங்கண்ணா.
பார்டர், பல்லு இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் வந்துருங்க.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா பார்டரு, saree இது எல்லாமே காம்பினேஷனாக புட்டை வந்து கொடுத்துருவோங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
பார்டர்லேயே வந்து அதேமாரி மாங்காய் டிசைன் வந்துடும்.
சரிங்கண்ணா.
பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பார்டர் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல்
இது என்ன சேரீங்கண்ணா இது?
கல்யாணி காட்டன் சாரீங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. இதில் என்னண்ணா உடலில் என்ன ஃபுட்டாவாட்டு இருக்குங்கண்ணா?
நம்ம உடல் ஃபுல்லுமே புட்டாவாக வந்துருங்கண்ணா. குட்டி குட்டி புட்டாவாக வந்துருங்கண்ணா. உடல் ஃபுல்லுமே பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸ்லேயே வந்துருங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. புட்டாஸ்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஆமாங்கண்ணா, ரொம்ப யூனிக்காக தான் கொடுத்துருப்போம்.
ஆமாங்கண்ணா.
பார்டர் டிசைனு, பல்லு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே வந்து புட்டாஸ் வந்துருங்கண்ணா. இதில் வந்து நம்ம யூனிஃபார்ம் சாரீஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ சாரீஸ் வேணாலும் தருவீங்களாண்ணா?
எவ்வளோ சாரீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா. நம்ம வந்து டெமோக்கு தானே ஒரு பத்து சாரீ வந்து காட்டுறோம்.
சரி சரிங்கண்ணா. ஓகே ஓகேண்ணா.
நூறு சாரினாலுமே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
கல்யாணி காட்டன்லேயே ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
காப்பர் காப்பர் ஜரி இருக்குது, சில்வர் ஜரி இருக்குது. இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இருக்கு.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா? ஒரு சீலை தான் தருவீங்களா இல்லை பல்காக எடுக்கணுமா, எப்படி என்னன்னு சொல்லுங்கண்ணா.
ஆனால் நம்ம வந்து ஒரு சீல் எடுத்தாலுமே ஹோல்சேல் ப்ரைஸில் தானே கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சாரியோட ப்ரைஸ் வந்து ஏழ்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தானா.
சரிங்கண்ணா.
பத்து சாரிக்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
பத்து சாரிக்கு மேலே எடுத்தால் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே இது பண்ணி கொடுத்துருவீங்க.
பத்து சாரிக்கு மேலே எடுத்தால் அறுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துர்லாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
அப்புறம் கொரியர் எப்படிங்கண்ணா எவ்வளோ நாளில் கிடைக்கும் கைக்கு? கேஷ் ஆன் டெலிவரியா எந்த மாதிரி தருவீங்க?
ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு நாளில் வந்து கிடச்சிருங்கண்ணா சாரி.
அதர் ஸ்டேட்டுங்கண்ணா?
அதர் ஸ்டேட் வந்து மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே கிடச்சிருங்கண்ணா.
அண்ணா இது என்ன சரிண்ணா பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்கு.
ஆனால் இது வந்து பார்டர் வந்து காப்பருங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
சாரியில் வந்து ஃபுல்லாக காப்பரில் வந்துருங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சேம் பேட்டர்னே தானே கல்யாணி காட்டன்.
சரிங்கண்ணா.
இது வந்து பிளைனான சாரீங்கண்ணா.
ஓகேண்ணா.
பல்லுன்னு பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வந்துருங்கண்ணா.
ஓ! இது வந்து முந்திங்களாண்ணா?
இது முந்திங்கண்ணா.
அப்படியே பட்டு சீலை மாதிரி மின்னுதுங்கண்ணா இது.
ஆமாங்கண்ணா, கலர்ஃபுல்லாக இருக்குண்ணா. பார்டரும் பல்லும் ரெண்டும் சேம் டிசைனில் வருங்கண்ணா. அதே மயில் டிசைனு பார்டர்லேயும் வருங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா.
அந்த காம்பினேஷன் வந்து அதே மாதிரியே இருக்குங்கண்ணா ரெண்டுமே.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது ஃபுல்லாக டசல் ஒர்க் வந்துருங்கண்ணா. ப்ளவுஸ் வந்துங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓகேண்ணா. இதுலேயே வந்து ப்ளவுஸ் வந்துடும், தனியாலாம் வாங்க தேவையில்ல.
ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓகே ஓகேண்ணா.
சாரீ வந்து ரொம்பவும் லைட் வெயிட்டாக இருக்குங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
பாடி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக வந்துருங்க.
ஓ! உடல் ஃபுல்லாகவே இதில் வந்து புட்டாஸ் வராது.
இதில் வந்து புட்டாஸ் வராதுங்க. நம்ம வந்து
போன இது பார்த்தது வந்து புட்டாஸ் வந்துச்சு. இப்போ வந்து புட்டாஸ் வராதுங்கண்ணா.
அதில் வந்து புட்டாஸ் வராதுங்க. நம்ம புட்டா இல்லாமல் ப்ளைனாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க இந்த மாதிரி ப்ளைன் சேல் எடுத்துக்கலாங்க.
ஓ! ஓகே ஓகே ஓகேண்ணா.
ரொம்ப லைட் வெயிட் தாங்க. டெய்லி வாஷ் பண்ணி டெய்லி வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் தாங்க.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம பார்த்தோம்னா ஒரு சாரினாலுமே கொரியர் பண்ணி கொடுப்போம்.
இப்போ எங்கண்ணா ஆல் ஓவர் வேர்ல்டு எங்கனாலும் ஷிப்பிங் பண்ணுவீங்களாண்ணா?
உலகம் ஃபுல்லாக எங்கே உலகம் ஃபுல்லாக எங்கேனாலும் நம்ம ஷிப்பிங் பண்ணி கொடுத்துடலாங்க.
இல்லை இந்தியா மட்டும்தாங்களா? சரி சரிங்கண்ணா.
இதுலேயும் பார்த்தோம்னா நம்மளுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் அவைலபிளாக இருக்குங்க.
ஓகேண்ணா. எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் நம்ம யூனிஃபார்ம் எடுத்துக்கலாண்ணா.
நம்ம நம்மகிட்ட இருக்கிற சாரீஸில் எல்லாத்துக்குமே யூனிஃபார்மாக எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ சாரி வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
எவ்வளோ சாரீ வேணாலும் எவ்வளோ கலரில் வேணாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாங்க.
சரி சரிங்கண்ணா.
நம்ம கேட்குற கலரில் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க.
சரிங்கண்ணா. சரி சரி. சாரி எல்லாமே சூப்பராக பயங்கரமாக இருக்குங்கண்ணா. Cotton saree.
இது வந்து கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கஸ்டமர் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாங்க.
சரி சரிங்கண்ணா.
சொந்தமாக உற்பத்தி பண்ணுறதுனால தான் அந்த மாதிரி நம்மளால் வந்து உற்பத்தி உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியுதுங்க.
ஓகே. பாருங்க, அண்ணன் வந்து சொந்தமாக காட்டன் தயாரிப்பில் ஈடுபட்டுட்டு இருக்காரு. ஒரு சீலை உங்களுக்கு வேணும்னாலும் சரிங்க, டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அண்ணங்கிட்ட பேசி எவ்வளோ கம்மி பண்ணி வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க. பல்காக எடுத்தாலுமே அவர் வந்து கம்மி ப்ரைஸ் வெறும் அறுநூற்றம்பது ரூபா தான் சொல்லியிருக்காரு. ஃபோன் பண்ணி பேசுங்க, இன்னும் கூட உங்களுக்கு கம்மி பண்ணி தருவார் நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து. ஏன்னா பார்த்தா தங்கமானவராக தான் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஒரு சீலை வேணுனாலும் சரிங்க எடுத்துக்கலாம்.
நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் கனரா பேங்க் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப் இருக்குங்க. நம்ம நேர்லேயே வந்து எடுத்துக்கலாம், கொரியர் பண்ணியும் வாங்கிக்கலாங்க.
ஓ! நேரில் வந்து கூட எடுத்துக்கலாண்ணா.
நேர்லேயே வந்து நம்ம ஷாப்பை பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இல்லை கொரியரில் வேணும்னாலும் நம்ம வந்து கொரியர் பண்ணி வச்சுருவோங்க.
சரி சரிங்கண்ணா. ஒரு சீல்னாலும் கொரியர் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஒரு சீலைனாலும் கொரியர் பண்ணி வச்சுக்கலாங்க.
ஆமாங்க. ஓகேண்ணா. ஓகே
இப்போ வந்து கல்யாணி காட்டன்ல வந்து சீர்முந்தி பார்க்க போகிறோங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைனான சாரீங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இப்போ பல்லுன்னு பார்த்தீங்கன்னா லைன் கொடுத்துருவோங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பலூன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் டிசைன் வந்துருங்கண்ணா.
ஓ! இந்த மாரி லைன் லைனா முந்தியில மட்டும் இந்த மாரி குடுத்துருப்பீங்கண்ணா.
முந்தியில் மட்டும் இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
ஓ! பார்டரெல்லாம் ஜரி வராது. டவர் வந்துர மாட்டேங்குதுண்ணா.
பார்டர் வந்து ஜரி வராதுங்கண்ணா, டவரில் வந்துருங்கண்ணா.
ஓகே, ஓகேண்ணா.
ப்ளவுஸ்லேயும் அதே மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்கண்ணா. அதே மாதிரி டவர்ஸ் வந்துருங்கண்ணா.
சரி, சரிங்கண்ணா. ஓ! பார்டர் வந்து ஃபுல்லாவே டவர் வந்துரும். நூல் பார்டருங்க.
நூல் பார்டருங்க.
ஏங்கண்ணா? ஓ! இதனால கால்ல மாட்டுறது இந்த மாரி இஷ்யூ வராதுங்க.
அந்த மாதிரி இஷ்யூவில் எதுவும் இருக்காதுங்க.
நெறைய பேரு கொலுசுல மாட்டிக்கிச்சு அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்கண்ணா.
இல்லை இல்லைங்க, அந்த மாதிரிலாம் வராதுங்க.
சரி, சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்கண்ணா. நம்ம வெறும் அறுநூறுவாய்க்கு தானே கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்கண்ணா. அண்ணா காமெடி பண்ணாதீங்கண்ணா.
ஆனால் உண்மையாலுமே தாங்கண்ணா, அது வெறும் அறுநூறுவா மட்டும்தாங்க.
வெறும் அறுநூறு ரூபாய்க்கு தானா?
வெறும் அறுநூறுவா தாங்க.
இதுலயே பிளவுஸ் வந்துருமாண்ணா? தனியா வாங்கிக்கணுமா?
இதுலேயே ப்ளவுஸ் வந்துருங்க, ரன்னிங் ப்ளவுஸு.
ஓ! பிளவுஸும் இதுலயே வந்து அறுநூறு ரூபாய்க்கு தர்றீங்களா?
ஆமாங்கண்ணா,
என்னண்ணா சொல்றீங்க?
வெறும் அறுநூறுவா மட்டும்தாண்ணா. ஒரு சாரி எடுத்தாலுமே ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே. சரி, சரிங்கண்ணா.
இதுலேயுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குதுண்ணா.
ஓ! இதுலயுமே யூனிஃபார்ம் எடுத்துக்கலாம்.
இதுலேயுமே யூனிஃபார்ம் எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி, சரிங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே, ஓகேண்ணா.
நம்ம வந்து டெமோவுக்கு மட்டும் ஒரு கொஞ்சம் கலர்ஸ் காட்டுறேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ரொம்ப லைட் வெயிட்டாக தாங்க இருக்கும்.
ஓ! கலர் எல்லாமே சூப்பரா இருக்குண்ணா. எப்புட்ண்ணா எல்லாமே நீங்களே தயார் பண்றது, சொந்த தயாரிப்பு.
சொந்தமாக உற்பத்தி பண்ணுறதுங்க.
சரி, சரிங்கண்ணா.
டசல் ஒர்க் பண்ணி நீட்டாக வந்துருங்க சாரி.
Okay, okay.
அறுநூறுவா மட்டும்தாங்க.
சரி, சரிங்கண்ணா. இது எல்லாமே வந்து இப்ப நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வெறும் அறுநூறு ரூபா மட்டும் தான். இதுலயே நீங்க பல்க்கா எடுக்கிறீங்கன்னா, அண்ணன் வந்து இன்னமும் கம்மி பண்ணி குடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் தான். ஏன்னா இப்ப வந்து இவரு தயாரிப்பு தயாரிப்பு சொந்தமா உற்பத்தி பண்றதுனால, இந்த விலைக்கு அவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு காட்டன் சாரி இந்த மாரி லைக் பண்றீங்க அப்படின்னா, அ கண்டிப்பா நீங்க கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ணன் வந்து சிங்கிள் சாரி கூட வந்து கொரியர் பண்ணி வைக்கிறாரு.
கொரியர் பண்ணி வச்சுக்கலாம்.
அதனால நீங்க வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எங்கனாலும் சரிங்க, உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலுமே கொரியர் பண்ணி அவைலபிளான்னு தான் சொல்றாரு. அதனால நீங்க வந்து பிரீமியம் குவாலிட்டியில வேணும் அப்படின்னா அண்ணன கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்ப நீங்க காட்டன் சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க ஃபுல்லாவே. ஸோ சிங்கிள் சாரி கூட உங்களால பை பண்ணிக்க முடியும்.
ஸ்டாக்கு பார்த்தீங்களா தெரியும். நம்ம எவ்வளோ சாரினாலுமே ரெடி ஸ்டாக்கில் வந்து கொடுத்துக்கலாம். நம்ம பார்க்க போகிறது வந்து எல்லோவுக்கு ப்ளூ கலர், ப்ளூ கலர்னா காப்பர் சாரி.
ஓகே, ஓகேண்ணா.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி விரும்ப விரும்புகிற சாரீங்க.
ஓ!
ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க இப்போ மார்க்கெட்டில்.
ஓகே, ஓகேண்ணா.
இப்போ சீரியல் ஆக்ட்ரஸு இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி இந்த சாரீ வந்து வாங்குறாங்க.
ஓ! இது வந்து காப்பர் ஜரியாண்ணா?
காப்பர் சாரீங்கண்ணா.
அப்படியே ஜொலிக்குதுண்ணா அப்படியே காப்பரு.
ரொம்ப யூனிக்கான கலர்ஸில் இருக்குங்கண்ணா.
சரி, சரிங்கண்ணா.
காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக்கு காம்பினேஷன்.
இது வந்து முந்திங்கண்ணா.
இது வந்து முந்திங்கண்ணா.
ஓகே, ஓகே, ஓகே.
முந்தியில் வந்து இந்த மாதிரி டசல் ஒர்க் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
சரி, சரிங்கண்ணா.
டசல் ஒர்க் பண்ணி இது மாதிரி ப்ளைனான ப்ளவுஸ் வந்துருங்க.
Okay, okay.
Sorry வந்து இப்படி ரன்னிங் ரன்னிங் ப்ளவுஸில் இப்படி ப்ளைனாக வந்துருங்க.
சரி, சரிங்கண்ணா.
பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டியாக புட்டாஸ் வந்துருங்கண்ணா.
உடல் ஃபுல்லாவே புட்டாஸ் வந்துரும்.
உடல் ஃபுல்லுமே இந்த மாதிரி சின்னதாக புட்டாஸ் வந்துருங்கண்ணா.
ஓ!
இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாஸாக பாடி ஃபுல்லுமே வந்துருங்க.
பார்க்கறதே ரொம்ப சூப்பரா இருக்குண்ணா சாரி.
ரொம்பவுமே கலர்ஃபுல்லா நல்லா இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு சிங்கிள் சாரீ வேணுனாலும் சரிங்க, பல்கா வேணும்னாலும் சரிங்க, நம்ம அண்ணனை காண்டாக்ட் பண்ணுங்க.
ஒரு சாரினாலுமே ஹோல்சேல் ப்ரைஸ் வாங்கிக்கலாங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுநூறுவா மட்டும்தாங்க.
ஓகே.
பத்து சாரிக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெ பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க.
சரி. பத்து சாரிக்கு மேலேனா என்னண்ணா பண்ணி கொடுப்பீங்க? ஏன்னா ஒவ்வொருத்தர் வந்து உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருவேன், பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருவேன்னு சொல்கிறாங்கண்ணா. ஆனால்
பத்து சாரிக்கு மேலே எடுத்தோம்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா பண்ணிக்கலாங்க.
ஆ ஓ சீலைக்கு நூறுரூவா கம்மி பண்ணுறீங்க.
சீலைக்கு ஐம்பது ரூபா கம்மி பண்ணுறாங்கண்ணா.
ஓ சீலைக்கு ஐம்பது ரூபா தான் கம்மி பண்ணுறீங்க.
ஒரு சீலைக்கு ஐம்பது ரூபா கம்மி பண்ணுறாங்க. ஒரு நூறு சாரி இரநூறு சாரி இந்த மாதிரி கடை வச்சுக்கிறீங்க வாங்கினா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே அண்ணா, ஓகே. சரி சரிங்கண்ணா, பரவாயில்லண்ணா. ஒரு சீலைக்கு ஐம்பது ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? ஒரு பத்து புடவை எடுத்தால் இன்னைக்கு ஐநூறுரூவா மீதி ஆகுங்க. இதில் வந்து நீங்கள் யூனிஃபார்ம் கூட எடுத்துக்கலாங்க. சிங்கிள் சாரியுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் ஒரு சீலை வேணுனாலும் சரிங்க, நம்ம அண்ணனை டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட்.
டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் கனரா பேங்க் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப் இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
மறக்காமல் நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.
ரூட்டு தெரியலனாலும் நீங்கள் கைட் பண்ணிடுவீங்க, அப்படி தானேண்ணா?
ஆமாங்கண்ணா, நேரில் வச்சுட்டு கைடு பண்ணிக்கோங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. ஓகேண்ணா, ஓகே ஓகே.